Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து ஆடி மாதம்னாலே வந்து உங்களுக்கே தெரியும், அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம், அம்மனுக்கெல்லாம் பிடிச்ச மாதம், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். ஆடி மாதம்னாலே கூழ், வளகாப்பு, ஆடி பூரம், ஆடி தபசு, இதான் உங்களுக்கு ஞாபகம் வரும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மாதத்தை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வந்து ஆடி மாதம். அது அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம். ஒவ்வொரு கோயிலும், அதுவும் மாரியம்மன் கோயிலில் திருவிழா அதிகமாக இருக்கும். எந்தெந்த ஊரில் வந்து மாரியம்மன், கருமாரியம்மன், சங்கரேஸ்வரி, நாகேஸ்வரி இந்த மாதிரி வர ஸ்தலம், புத்து கோயில் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஆடி தபசு வந்து ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்துல வர ஆடி தபசு. ஆடி தபசு எப்போ வரும்னா வந்து பௌர்ணமி, ஆடி மாதத்துல வர பௌர்ணமி அப்போ ஆடி தபசு வரும். தாய் 10 நாள் திருவிழா வச்சு பௌர்ணமி அன்னைக்கு ஊர்வலம் வரும்போது ஆடி தபசு வரும். எப்பயுமே கண்டிப்பாக நம்ம பாத்துல இருக்க கோயிலுக்கு எங்கேனாலும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச கூழ், பச்சரிசி மாவு, அதாவது கூழ் நம்ம காய்ச்சதுக்கு தேவையான பச்சரிசி மாவு, கேப்ப மாவு, இது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு, சின்ன கோயில்னாலும் சரி பெரிய கோயில்னாலும் சரி வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப விசேஷங்க. நீங்கள் வந்து அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம என்ன நினச்சி அவளுக்கு கொடுக்குறோமோ அவள் அதை சாப்பிட்டு அவள் மனசு குளிர்ந்த மாதிரி நம்ம வயிறு நம்மளையும் நல்லபடியாக குளிர வைப்பாள், நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவாள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க கோயில் ஒவ்வொரு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு கோயிலுக்கு போயோ இல்லை உங்கள் வீட்டில் வச்சோ சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, வளையல், இல்லைன்னா சேலை, குங்குமம், மஞ்சள் எது உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கோயிலுக்கு நீங்கள் வாங்கிட்டு போங்க, ரொம்ப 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 விசேஷம். பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு சரி, பெரிய இருக்கங்குடி மாரியம்மன் கோயில் பக்கத்தில் எந்த ஒரு மாரியம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் இதை நீங்கள் தானமாக கொடுங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நம்ம இப்போ ஆடி பூரம் வருது. ஆடி மாதம் பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு ஆடி பூரம் வரும். அதே மாதிரி நம்ம மஞ்சள் கயிறை நீங்கள் தானமாக கொடுக்கலாம், ஒரு பாக்கெட் மாதிரி வாங்கி கொடுக்கலாம். வளையல் கண்டிப்பாக வளையலை நீங்கள் கோயில் போகும்போது கண்டிப்பாக வளையல் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். வளையல், மஞ்சள் கயிறு இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துல நம்ம வருஷத்தில் ஒரு வாட்டி செய்கிற தானம். நம்ம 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 வீட்டுக்காரங்களுக்கு நம்ம நல்லாயிருக்கும், நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், நல்லா நம்ம நினச்சி வேண்டி கொடுக்கறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த தானமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். மங்கல்ய பலம் கூடும் பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு. அதே மாதிரி வந்து நம்ம ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம மஞ்சள் தாலியை வந்து மாற்றி கட்டிக்கலாம். நம்ம மஞ்சள் கயிறு கட்டிக்கலாம், இல்லைன்னா செயினில் மாற்றி கோர்த்து கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம பிட்டு துணி, அதே மாதிரி சேலை, இந்த மாதிரி எதுனாலும் நம்ம தானமாக கொடுக்கலாம். ப்ளவுஸ் துணி இந்த மாதிரி கொடுக்கலாம். வீட்டில் கும்பம் வச்சு வழிபடுறவங்க வழிபடலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் தொடங்குனீங்கன்னா ரொம்ப விசேஷங்க.
அதே மாதிரி வீட்டில் குங்குமம் கலசம் வச்சு ஆடி முதல் வெள்ளி கும்பிடுங்க, கண்டிப்பாக ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஆடி மாதம் வந்து கன்னி தெய்வத்தை வழிபடுறதுக்கு உகந்த மாதம்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக கன்னி தெய்வம் உண்டு. சில தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு அது நல்லது செய்யும் கும்பிட்டா, சில தெய்வங்கள் வந்து விசேஷம் இல்லைம்பாங்க. ஆனால் கண்டிப்பாக கும்பிடுறவங்க சில பேர் கும்பிட்டு ரொம்ப நல்லா வந்தவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஆடி மாதம் முதல் வெள்ளி, இரண்டாம் வெள்ளி, மூன்றாம் வெள்ளி, நான்கு வெள்ளி இருக்குது. நான்கு வெள்ளியில் எந்த வெள்ளினாலும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க சங்கரேஸ்வரி கோயில், சங்கரன்கோவில், நாகேஸ்வரி, சங்கரேஸ்வரி இந்த மாதிரி புத்து இருக்கிற ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் வழிபட்டு வாங்க. ரொம்ப அதாவது என்ன தோஷம் பாவங்கள் எதுவாக இருந்தாலும் நான் ஆடி மாசத்துல போய் வேண்டுங்க, அவள் நிவர்த்தி பண்ணி நம்மளுக்கு நல்லதாக வழி செய்வாவா. அதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் வந்து ஆடி மாதம் காலையும் சாயந்தரமும் தினமும் விளக்கேற்றுங்க. முடியாதவங்க ஈவினிங் கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றுங்க, ரொம்ப விசேஷம். ஆடி மாதம்னாலே தெய்வத்துக்கு ரொம்ப உகந்த நாள். அதே மாதிரி ஆடி பூரம் வந்து ரொம்ப உகந்த நாள். நீங்கள் ஆடி போகிறதுக்கு மறக்காமல் நீங்கள் போய் கோவிலில் பக்கத்தில் இருக்க கோயிலில் வீட்லேயே நல்லா சிறப்பு பூஜை மாதிரி பண்ணி வீட்டில் சுமங்கலி வர வச்சு வீட்டில் வச்சு நீங்கள் எந்த ஒரு பிரசாதமோ எதுனாலும் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே பல மடங்காக பெருகுங்க. ஆடி பூரத்துக்கு நீங்கள் பண்ணுற விஷயம் எதுவுமே பெருகும். நிற மாசமாக இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் வளகாப்பு போடுவாங்க. 7 மாதம் 9 மாதம் இருக்கிறவங்களுக்கு வளகாப்பு போடுவாங்க. அம்மனுக்கு வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து அலங்காரம் பண்ணி பார்ப்பாங்க. அவளுக்கு அவ்வளோ பிடிச்ச மாதம். நிறைய பேர் வேண்டுதல் வச்சு இருக்கங்குடிக்கு சமயபுரத்தாளுக்கு நடந்து போவாங்க. அவ்வளோ வந்து அவ்வளோ பிடிச்ச, அவளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். அதே மாதிரி ஒரு எலுமிச்சங்கலை வாங்கிட்டு போய் அம்மனுக்கு வந்து மாலையாக சாத்துங்க, இல்லை எலுமிச்சம் அவளோட வேலில் குத்துங்க. கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் அவள் கண்டிப்பாக ஏற்றுவா. எந்த ஒரு வேண்டுதலும் நல்லா நினச்சி வேண்டி நீங்கள் குத்துங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் நம்மளுக்கு பல மடங்காக நம்மளுக்கு கிடைக்கும். சமயபுரத்தை நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம எவ்வளோ தூரத்துல இருந்து அவளை வேண்டினாலும் சமயத்தில் வந்து உதவுறதால தான் அவளை சமயபுரத்தான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்களால் முடியாதவங்க வீட்டிலேருந்தே வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபா இல்லைன்னா 11 ரூபா, அதாவது ஒத்தப்படையாக வர மாதிரி நீங்கள் முடிஞ்சு வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை வைங்க. வெள்ளிக்கிழமை வைங்க, கண்டிப்பாக எவ்வளோ பெரிய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவா அந்த தாய். இந்த ஆடி மாதம் வேண்டுறீங்க, எவ்வளோ பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் கடனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்த ஆடிக்குள்ளே கண்டிப்பாக, அதாவது அடுத்த ஆடினா ஒரு வருஷம் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், 2 மாதம் 6 மாதம் எவ்வளோ நாளும் ஆகலாம், கண்டிப்பாக நிறைவேறுங்க. கண்டிப்பாக நம்ம பிரச்சனையும் தீரும். கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆடி மாதம் எந்த வெள்ளியும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. உங்களால் தீபம் ஏற்ற முடியலன்னா வீட்டில் இருக்க பிள்ளைங்க உங்களோட கணவர்களை வச்சா நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க வீட்டில், கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
நான் இத்தனை நாளாக வீடியோ போட முடியல, சாரி. எனக்கு கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, பிள்ளைகளை வேறு ஸ்கூலில் சேர்த்ததால் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. இதை எல்லா வீடியோவுமே என் அனுபவம், என் வாழ்க்கையில் எனக்கு நடந்தது தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். எதுவுமே வந்து படித்ததையோ அடுத்தவங்க சொன்னதையோ நான் போடலை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.